யாரை நம்புவது, எவரை நெருங்குவது எதுவும் புரியவில்லை. வைத்த பாசம் உண்மை என்று நான் என்னை வருத்துவது ஏனென்று எனக்கே தெரியவில்லை. என் மனப்பாரம் குறைக்கத்தான் ஒரு உறவு வந்ததுன்னு நினைச்சேன். அது இன்னும் இன்னும் என்னை காயமாக்கி விட்டு போனது. நான் என்னை வெறுத்தேன். ஆசையும் தேவையும் ஆயிரம் இருக்கு எல்லோருக்கும். அதுக்காக அடிக்கடி ஆட்களை மாற்ற முடியுமா? கோபமும் வெறுப்பும் உறவில் வருவது சகஜம். அதற்காக வார்த்தையில் வன்மத்தை கொட்டுவது நியாயமா? தாகம் வரும் வரைக்கும் தண்ணீரின் அவசியம் புரியாது. காமம் தீர்ந்து விட்டால் காதலின் ரகசியம் தெரியாது. இப்போது அலட்சியம் செய்யும் இதயங்கள் எல்லாம் அதற்காக பல நாள் ஏங்கி தவித்து காத்திருந்திருக்கும். ஆனால் இலக்குகளை அடைந்த பிறகு எல்லாம் சலித்துவிடும். போலிகளின் அகராதியில் உண்மைக்கும் நேர்மைக்கும் வரவிலக்கணம் கிடையாது. சந்தர்ப்பவாதிகளின் உறவில் எந்த புனிதமும் இருக்காது. பொறுமையின் எல்லையை தாண்டிய பிறகும் நீ அமைதியாக இருந்தால் நீ நிரந்தர அடிமையாகி விடுவாய். நீ கேள்வி கேட்கும் போது பதில் சொல்றவன் அமைதியாகி போனா நீ இன்னும் அவதானமாக இரு. மனசு சொல்றத உடம்பு கேட்டா ஆ, அந்த நினைவுகளே அபூர்வமானது. ஆனா உடம்புற தேவைக்கு மனசு ஒத்து போயிட்டுனா அந்த வாழ்க்கையே நரகமாகி போயிடும்.